மனிதர்கள் அவங்க செஞ்ச பாவத்தால தான் குறை உள்ளவங்களா பிறக்கிறாங்களா? உங்களோட முன்ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் இந்த பிறப்பு இருக்குதா? Welcome to Be a Magnet. நான் kajarathannagaratnam, law of attraction mind coach. இங்கே மனிதராக பிறந்த எல்லாருக்குமே ஏதோ ஒரு குறை இருக்கத்தான் செய்யுது. அவங்க வாழ்க்கையில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு பண கஷ்டம் இருக்கலாம், இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம். இப்போ எப்படி பார்த்தாலுமே மனிதராக பிறந்த எல்லாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. இதையும் தாண்டி அப்பியரன்ஸ் வைஸ் அவங்க பிறப்பின் வழியோ இல்லை ஏதோ ஒரு வகையிலையோ அவங்க உடல்நல குறைவாகவோ இல்லை ஏதோ ஒரு குறைகளோடு அவங்க பிறந்திருக்காங்க. அப்படி குறையோடு பிறந்த ஒருத்தங்களை நீ செஞ்ச பாவத்துக்காகத்தான் நீ இப்படி இருக்கிற, நீ செஞ்ச பாவங்களுக்கு தான் இன்றைக்கு உனக்கு கடவுள் கண்ணை கொடுக்கல, உனக்கு வந்து ஒரு கையை கொடுக்கல, உன்னை வந்து ஊனமாக பிறக்க வச்சிருக்காங்கன்னு சொல்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஒரு குறை இருக்கிற ஒருத்தனை இந்த உன்னோட பாவங்களால தான் நீ இப்படி இருக்கேன்னு சொல்லும்போது அவனை எப்படிப்பட்ட ஒரு குற்ற உணர்வுக்கு நம்ம ஆளாக்குறோம் இல்லையா? அதுவே ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு நீ செஞ்ச பாவங்களால தான் உனக்கு கடவுள் இதை கொடுக்கலன்னா அந்த குழந்தை கடவுளை ஒட்டுமொத்தமாக வெறுத்துடும். அதாவது இப்படி ஒரு பாரம்பரிய பார்க்குற ஒருத்தர் வந்து எப்படி எனக்கு கடவுளாக இருக்க முடியும்னு தான் அங்கே அந்த கொஷின் வருது. இப்போ மேக்சிமம் எங்களுக்கு வர்ற துன்பங்களுக்கு நம்ம என்ன காரணன்றதை அறிஞ்சு கொள்ள முடியாததால தான் நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள் மேலே பழி போட்டுடுறோம். அப்போ ஒரு குழந்தைக்கு வந்து எதை சொல்லிக் கொடுக்குறோம்ன்றதுல ரொம்ப முக்கியத்துவமான விஷயம். அது எந்த வகையிலுமே அதை புரிஞ்சு கொள்ளலாம் அந்த குழந்தை. ஸோ இப்போ இந்த முன்ஜென்ம பாவங்களால தான் எங்களோட கர்மாவால் தான் எங்களோட பிறப்பு இருக்கானா, முதல்ல இந்த கர்மாண்டா என்னன்னு நாங்கள் முதல்ல பார்ப்போம். எங்களோட பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றது போல தான் எங்களோட வாழ்க்கை தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு கர்மான்ற விஷயத்த காரணம் காட்டுறாங்க. அப்போ இந்த கர்மாண்டா என்னன்றதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இப்போ கர்மான்றது ஒரு செயல். கர்மான்றது ஒரு செயல். இப்போ ஒரு செயல்ன்றது எப்படி சொல்கிறோன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுங்க, ஒரு தண்ணி குடிக்கிறீங்க, இது கர்மா. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்கிறீங்க, தானம் ஒன்று பண்ணுறீங்க, அது கர்மா. அப்போ இந்த விஷயத்தை நினைவு வச்சுக்கொள்ளுங்க, கர்மான்னா அது ஒரு செயல். அப்போ நான் இதுக்கு முன்னாடி செஞ்ச கர்மாவால் இன்றைக்கி எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா, இதுக்கு முன்னாடி செஞ்ச நல்ல செயல், கெட்ட செயல், இதுக்கான பிரதிபலனா எங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் நடக்குது. அதை பாவ புண்ணியம்னு பிரிக்கிறாங்க இல்லையா? இப்போ முதலாவது, இப்போ கர்மாப்படி தான் எங்களோட வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுதுன்னா முதல்ல எங்களோட பிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளும். இப்போ உங்களுக்கு 3 பிறப்பு இருக்குன்னு வச்சுக்கொள்ளும். இப்போ உங்களுக்கு முதலாவது பிறப்பு, ரெண்டாவது பிறப்பு, இப்போ இருக்கிறது மூணாவது பிறப்புன்னு வச்சுக்கொள்ளும். அப்போ இந்த பிறப்பில் உங்களுக்கு சில குறைபாடுகள் இருக்குது. அப்போ இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இதுக்கு முதல் பிறப்பு தான் காரணம்னு சொல்லுவீங்க. இந்த முதல் பிறப்பால் தான் இப்போ இருக்கிற பிறப்பில் எனக்கு குறைபாடுகள் வந்திருக்குன்னு இந்த கர்மா கான்செப்ட் படி சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த பிறப்பு எந்த வகையில் தீர்மானிக்கப்படுதுன்னு கேட்டால் அதுக்கு முதல் இருக்கிற பிறப்பை சொல்கிறாங்க. அப்போ முதலாவது பிறப்பு ஒரு ரெண்டாவது பிறப்புக்கு காரணமாக அமையுது. அப்போ என்னோட கேள்வி என்னென்னா, இந்த முதல் பிறப்பு இருக்குது தானே, இந்த முதல் பிறப்பு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அங்கே உங்களுக்கான புண்ணியங்களும் கிடையாது, உங்களுக்கான பாவங்களும் கிடையாது. நீங்கள் ரெண்டு மற்றொரு நிலையில இருக்கீங்க இல்லையா? அப்போ அந்த பிறப்பு எதை வச்சு தீர்மானிக்கப்பட்டிருக்கும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் விளங்கும். இந்த கர்மா பாவ புண்ணியங்கள் அடிப்படையில் கொண்டு வரப்படுதுன்றது விஷயமே ஒரு உண்மையான விஷயம் கிடையாது. இப்போ இந்த கர்மான்ற கன்செப்டே தர்க்க ரீதியாக நாங்கள் பெரிய ஒரு முரண்பாட்டில் போய் சிக்கியிருக்கு பார்த்தீங்களா? அப்போ இங்கே கர்மான்ற ஒரு விஷயம், அப்போ எந்த பாவ புண்ணியங்களும் இல்லாமல் எனக்கு ஒரு முதல் பிறப்பை கடவுள் கொடுக்குறாரு, அதாவது டெஸ்ட் பண்ணுறது கொடுக்குறாரு. அப்போ அதில் இன்னொரு பாவம் பண்ண வச்சு அப்படியே அந்த பாவத்தின் சுழலில் என்ன சிக்கிறேன்னா கடவுள் என்ன அவ்வளோ பெரிய முட்டாளா? இந்த கிரியேட்டர் வந்து எங்களை சும்மா இருக்கிற எங்களை ஒரு பிறப்புக்கு கொண்டு வந்து விட்டுட்டு அந்த பிறப்பில் நான் என்ன செய்கிறேன்னு பார்த்து அதுக்கு பிரதிபலனா எனக்கு ஒவ்வொரு பிறப்பிலும் கஷ்டம் கொடுத்துட்டு இருக்காருன்னா எதுக்கு அதை செய்யணும் கடவுள்? அதுக்கப்புறம் கடைசியில் அதே கடவுளை போய் அடையணுமா அப்படின்னு சொல்றது. இந்த பூமியில இருக்கிற சிற்றறிவில் இருக்க மனுஷன் கூட இப்படி ஒரு பிளானை பண்ண மாட்டான் போது கருணை உள்ளம் கொண்டவர், இந்த உலகத்தோட மிகப்பெரிய சக்தி, இந்த பிரபஞ்ச சக்தின்னு சொல்லப்படுற ஒரு சக்தி இப்படி ஒரு பிளானை கண்டிப்பாக பண்ணியிருக்காது. அப்போ இங்கே என்னன்னா கர்மா பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரியலை. அப்போ புத்தரோட 72 தந்திரங்களிலும் 112 சிவதந்திரங்கள்லையும் இந்த யோகா கல்ச்சர்லும் கர்மான்றது பாவ புண்ணியங்களோட ஒருபோதும் சொல்லப்பட்டதில்லை. இந்த மண்ணில் ஒருபோதும் சொல்லிக் கொடுக்கப்படலை அப்படி. அப்போ நீங்கள் இங்கே கர்மான்றது என்னன்னு தெரியாமல் கர்மாவை தப்பாக புரிஞ்சு கொண்டதான் இங்கே இருக்க மிக முக்கியமான காரணம். அதனால தான் உங்களுக்கு வர்றவங்க போகிறவங்க எல்லாம் ஏதோ ஒன்று கர்மாவை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியலைன்னா, இப்போ உங்களுக்கு ABC தெரியலைன்னா நான் இங்கிலீஷில் என்னெல்லாம் சொல்கிறேனோ அது உங்களுக்கு வேத வாக்குத்தானே இல்லையா? அப்போ உங்களுக்கு இதோட அடிப்படையே என்னென்னு தெரியலைன்ற பட்சத்தில் அவங்க எது வேணால் உங்களுக்கு சொல்லிட்டு போகலாம். கர்மாவால் தான் நீங்கள் ஒரு குறையோட பிறக்கிறீங்கன்றீங்க. வாழ்க்கையோட ஒரு பாதி காலகட்டத்தில் ஒரு ஆக்சிடென்ட் மூலமாகவோ இல்லை தவிர்க்க முடியாத காரணங்கள் மூலமாகவோ ஒருத்தவங்க அந்த குறைப்பட்டு கொள்கிறாங்க, அங்கவீனர்களாக மாறுறாங்க. அப்போ அவங்க எதுக்கு என்ன பாதி தூரம் கர்மா வேலை செஞ்சுட்டு பாதி தூரம் அதுக்கு அங்கால கர்மா வேலை செய்யணும் ரெண்டு ஏதாவது ஒரு கன்செப்டில் வர்றாங்களா? அப்போ இங்கே கர்மான்ற ஒரு விஷயத்தையே நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இப்போ நான் கர்மா பற்றி சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவு புரிதலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த கட்டமாக ஆன்மீகம் என்ற விஷயத்துக்கு வரேன். அப்போ ஆன்மீகம் குழந்தைகளுக்கு எதுக்கு, எங்களுக்கு எதுக்குன்னு சில பேர் கேட்குறாங்க. இப்போ என்னன்னா ஆன்மீகம்னா முதல்ல நீங்கள் எதை நினைச்சு கொள்றீங்க? ஆன்மீகம்னா இந்த குழந்தைகளுக்கும் இல்லை எங்களுக்கு எதுக்கு ஆன்மீகம்னு கேட்குறீங்க? முதலாவது ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சுதான் கேட்குறீங்களா? ஆன்மீகம்ன்றது பாவ புண்ணியங்களை பார்த்து ஒரு வாழ்க்கை வாழ்றது இல்லை. ஆன்மீகம்ன்றது ஜோசியங்களையும் ஜாதகங்களையும் நம்பி கூட வாழ்க்கையை கொண்டு போறதும் இல்லை. ஆன்மீகம்ன்றது முட்டாத்தனமா ஒரு சாமியாரையும் தன்னை கடவுள்னு சொல்லிக் கொள்றவரையும் ஃபாலோ பண்றது கிடையாது. ஆன்மீகம் என்றா கோவில் குளங்கள் என்று திடீர்னு ஆன்மீகம் கிடையாது. இதே உங்களோட மண்ணில தானே நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலன்னு பாடியிருக்காங்க. இதே உங்களோட மண்ணில தானே கோவிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா கோவிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளேன்னு பாடியிருக்காங்க.
பொய்யான சோதிடர் பொய்மொழி ஜாவுமே வெய்ய மயக்கமடி குதம்பாய் வெய்ய மயக்கமடி. சோதிடங்கள்ல இருக்க பொய்களையும் எடுத்துக்கொள்ளாதீங்க, கோவில் குளம்னு தெரியாதீங்க. செத்து பிறக்கின்ற தேவை துதிப்போர்க்கு முக்தி தான் இல்லையடி. ஒரு உயிரோடு இருக்கிற ஒருத்தரை கடவுளை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு முக்தியே கிடைக்காதுன்னு பாடின மண் இது. ஸோ இங்கே ஆன்மீகத்தை பற்றி முதல் தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் என்றால் என்னது? உங்களை அறிகிறது, நீங்கள் யாருன்று அறிகிறது. எந்த கடவுளை நீங்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்களோ அதே கடவுளோட அம்சம் நீங்கள் தான்ன்றது அறிகிறது. அப்போ இங்கே கடவுள்ன்றது வெளியில இல்லை, உங்களுக்கு உள்ளே இருக்கிறாருன்னு அறிகிறது தான் ஆன்மீகம். அப்போ அது எனக்கு தேவையில்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதே கடவுளோட அம்சமாக இருக்கு. நீங்கள் இந்த வாழ்க்கை இத்தனை பிரச்சனைகளோடு இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் உங்களை பற்றி அறியாதுதான். ஆன்மீகம்ன்றது என்னன்னா, நீங்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு கடவுளோட அம்சம், அதை ஆத்மான்னு குறிப்பிடுறோம். இப்போ இந்த ஆத்மாவை காவடி திரியிறதுக்கு ஒரு வாகனம் தேவைப்படுது, அப்போ ஒரு இயந்திரம் ஒன்று தேவைப்படுது, அது இந்த உடல். இப்போ இந்த ஆத்மா சாதாரணமாக இருக்கும்போது, அதாவது இந்த உடல் இல்லாமல் இருக்கும்போது அதுக்கு மனம் கிடையாது. அப்போ இந்த மனமும் இந்த உடலும் இந்த ஆத்மா இந்த உடலில் இருக்கிற வரைக்குமான சாதனம் மட்டும்தான். அது இயங்கிறதுக்கு தேவைப்படுற சாதனம் மட்டும்தான். இப்போ ஒரு சிலர் சைக்கிள் வச்சுருக்காங்க, ஒரு சிலர் பைக் வச்சுருக்காங்க, ஒரு சிலர் நல்ல ஹை எண்ட் பைக் வச்சுருக்காங்க, ஒரு சிலர் கார் வச்சுருக்காங்க, ஒரு சிலர் லொரி வச்சுருக்காங்க. அதுபோல தான் ஒவ்வொருத்தரும் அந்தந்த டைமுக்கு இந்த உடலை காவிரி தெரியக்கான உடல், அதுவும் இப்போ தற்சமயம் வச்சிருக்கிற ஒரு சாதனம் தான் இந்த உடல். அப்படி தற்சமயமாக கிடைச்ச இந்த உடல் எந்த பாவ புண்ணியமும் சார்ந்தது கிடையாது. நம்ம எந்த வகையிலும் குறை உள்ளவர்கள் கிடையாதுன்றதான் அங்கே இருக்கிற நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த யோக கலாச்சாரம் சொல்றது ஒண்ணே ஒன்று தான், நீங்க இந்த பஞ்சமகா சக்திகளை விடவும் பலம் பொருந்தியவர். நம சிவாயன்னு சொல்லப்படுற அந்த 5 எழுத்துக்களையும் விட நீங்க சக்தி வாய்ந்தவர்கள் தான். இன்னைக்கு ஒருத்தர் வந்து நீங்க பாவ புண்ணியங்களால் தான் இந்த குறைவுள்ள உடம்பை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லும் போது இங்க பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு ஆன்மீகம் பத்தி தெரியல. இந்த மண்ணில் உருவான அந்த யோகா அறிவை இன்னைக்கு சயின்ஸ் எவிடன்ஸோட மேலத்தைய நாட்டவர்கள் ஏற்றுக்கொள்ளும் போது நீங்க பகுத்தறிவுன்ற பேர்ல அதை தள்ளி வைக்கிறது ஒருபோதும் நியாயமான செயல் கிடையாது. அப்ப உங்களுக்கு அரசியல் நோக்கங்களுக்காக உங்களோட ஆன்மீகத்தை தள்ளி வைக்கிறதுனா உங்களோட அரசியல் பர்சன்ஸை தள்ளி வைங்க, அவங்களோட அரசியல் நோக்கங்களை தள்ளி வைங்க. எதுக்காக உங்களோட ஆன்மீகத்தை நீங்க தள்ளி வைக்க முயற்சி செய்றீங்க? ஸ்டீவ் ஜாப்ஸாக இருக்கலாம், மார்க்காக இருக்கலாம், மிகப்பெரிய வெற்றி பெற்ற மேலத்தைய நாட்டவர்களாக இருக்கலாம், வில் ஸ்மித்தாக இருக்கலாம். அவங்க எல்லாருமே நான் இந்தியா வந்தேன், அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சது, அது மூலமாக நான் சக்ஸஸ் ஆனேன், நான் வந்து பகவத்கீதை படித்தேன், எனக்கு இந்தியாவில் இருக்க யோகிக் கல்ச்சர் வந்து மேலே பெரிய ஈடுபாடு இருக்குது, அது என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு, உபனிஷத் படித்தேன், வேதங்கள் படித்தேன், அது எனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுத்துச்சு என்று அணுகுண்டை கண்டுபிடிச்சவங்களா இருக்கலாம், இல்லைன்னா மிகப்பெரிய சயின்டிஸ்டுகளாக இருக்கலாம், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற்றவர்களாக இருக்கலாம். இந்த மண் கொடுத்த விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இதிலிருந்து தள்ளி இருக்கிறது எந்த வகையும் சரியான விஷயம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, நான் இந்தியா போகிற சக்ஸஸ் அடைகிறேன், இந்தியாவில் எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சிது, இந்தியாவில் எந்த ஞானம் எனக்கு கிடைச்சதுன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது, வெற்றி அடைஞ்ச மேலத்தைய நாட்டவர்களை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது இந்தியாவில் இருக்க நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆன்மீகவாதின்னு சொல்லி ஞானம் என்ற பேரில் மதத்தை வியாபாரமாக்கும் அல்லது வியாபாரம் செய்பவர்களை எதிர்க்கிற அறிவை வளர்த்து கொள்ளுங்க.
அவர்களை எதிர்த்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்தையும் உங்க மண் சொல்லிக் கொடுத்த யோக கலாச்சாரத்தையும் ஒருபோதும் கைவிட்டுறாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு சிறந்த தெளிவை கொடுத்துருந்துச்சுன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. அதை நிவர்த்தி செய்யறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். இந்த வீடியோ உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.